நரியும் கொக்கும். இந்த மாபெரும் கதை ஒரு பழைய டேனிஷ் புராணக் கதையை அடிப்படையாக கொண்டது. மேலும் நரி கொக்கு மீது போர் அறிவித்ததால் நடந்த விசித்திரமான விஷயங்களைப் பற்றி கூறுகிறது. ஒரு காலத்தில் காட்டின் இரண்டு அண்டை வீட்டார்களான நரியும் கொக்கும் ஒருவருக்கொருவர் வேலையை சேமிக்க தங்கள் உணவை சேர்த்து சமைக்க முறை வைத்துக் கொள்ள முடிவு செய்தனர். துரதிருஷ்டவசமாக நரி சமைக்க ஒரு சட்டியை பயன்படுத்தியது, கொக்கு ஒரு பானையை பயன்படுத்தியது. அவர்கள் சாப்பிட முயன்றபோது நரியால் பானையிலிருந்து எதையும் எடுக்க முடியவில்லை என்பதாலும் கொக்கு சட்டியிலிருந்து சாப்பிட முடியவில்லை என்பதாலும் அவர்கள் முணுமுணுத்து அழுதனர். அவர்களின் கோபம் மேலும் மேலும் மோசமடைந்தது. அவர்களின் நட்பு முடிவுக்கு வந்தது. போர் அறிவிக்கப்பட்டது. இந்த செய்தி பரவியபோது இந்த மாபெரும் சண்டையை பார்க்க சுற்றியுள்ள அனைத்து நகரங்களிலிருந்தும் கிராமப்புறங்களிலிருந்தும் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் பயணம் செய்தனர். ஆனால் ஒரு பண்ணையில் ஒரு ஏழை வேலைக்காரி வீட்டை பார்த்துக் கொள்ள தனியாக விடப்பட்டிருந்தாள். சண்டையை பார்க்க முடியாமல் அவள் மிகவும் சோகமாக உணர்ந்தாள். அவள் தனிமையாகவும் சலிப்பாகவும் இருந்தாள். கடைசியில் அவள் வெளியே சென்று பார்க்க முடிவு செய்தாள். எல்லா கதவுகளையும் ஜன்னல்களையும் பூட்டி சாவியை தன் சட்டைப்பையில் வைத்துக்கொண்டு அவள் காட்டு வழியாக ஓடினாள். அவள் வெகு தூரம் செல்வதற்குள் ஒரு பெரிய நீரோடைக்கு வந்தாள். அங்கே பலகை அடித்து செல்லப்பட்டதால் அவளால் கடக்க முடியவில்லை. என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டு அவள் அங்கே நின்றபோது அவள் தன் கைக்குட்டையை வெளியே எடுத்தாள். அப்படி செய்தபோது வீட்டின் சாவி அவள் சட்டைப்பையிலிருந்து நீரோடையில் விழுந்து மறைந்து போனது. உடனே அவள் முழங்காலில் விழுந்து சேற்று நீரில் கவலையுடன் பார்த்தாள். சாவியை திரும்பப் பெறவில்லை என்றால் அவள் வெளியே சென்றது அவளது எஜமானிக்கு தெரிந்துவிடும். மேலும் அவள் வேலையை இழந்து விடுவாள். ஒரு கண்ணீர் அவளது கன்னத்தில் வழிய ஆரம்பித்தது. நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவள் புலம்பினாள். ஏனென்றால் என்னால் சாவியை மீண்டும் ஒருபோதும் கண்டுபிடிக்க முடியாது. நான் வீட்டிலேயே தங்கியிருந்து நரியையும் கொக்கையும் அவர்களின் முட்டாள்தனமான சண்டையைப் பற்றியும் கவலைப்படாமல் இருந்திருக்கலாம். அவள் அங்கே உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தபோது ஒரு மலை மனிதன் அவளிடம் வந்தான். அவளுடைய முதல் மகன் பிறந்த பத்தாவது பிறந்த நாளில் அவள் அவனுக்கு குழந்தையையோ அல்லது ஒரு மூட்டை தங்கத்தையோ கொடுத்தால் அவளுக்கு உதவுவதாக அவன் உறுதியளித்தான். வேலைக்காரி உடனடியாக ஒப்புக்கொண்டாள். அவளுக்கு மகன் இல்லாததால் அவள் உண்மையில் கவலைப்படவில்லை. அவளுக்கு திருமணம் கூட ஆகவில்லை. அவள் விரும்பியதெல்லாம் அவளது எஜமானிக்கு முன் வீட்டிற்கு திரும்புவதுதான். மலை மனிதன் அவளுக்காக சாவியை கண்டுபிடித்தவுடன் அவள் அதையே செய்தாள். அவள் நரியையும் கொக்கையும் பற்றி முழுவதுமாக மறந்துவிட்டாள். சுமார் ஒரு வருடத்திற்குப் பிறகு அந்த இளம் வேலைக்காரி திருமணம் செய்து கொண்டாள். விரைவில் அவள் ஒரு மகனை பெற்றெடுத்தாள். அப்போது அவளுக்கு தன் வாக்குறுதி நினைவுக்கு வந்தது. மலை மனிதனிடம் இருந்து குழந்தையை காப்பாற்ற அவள் மிகவும் கடுமையாக சேமிக்கத் தொடங்க வேண்டும் என்பதை அவள் உணர்ந்தாள். அவளிடம் இருந்த ஒவ்வொரு உபரி நாணயத்தையும் அவள் ஒரு பெரிய சாக்கில் போட்டாள். அவளுக்கு எப்போதாவது கூடுதல் பணம் கிடைத்தால் அவள் தனக்காக ஆடம்பர பொருட்களை வாங்காமல் அதையும் நேராக சாக்கில் போட்டாள். இருப்பினும் குழந்தைக்கு சுமார் ஒன்பதரை வயது ஆனபோது தங்கச் சாக்கு பாதியளவு கூட நிரப்பப்படவில்லை.
கண்ணீருடன் வேலைக்காரி தன் மகனிடம் மலைமனிதனைப் பற்றி விளக்கினாள். அவன் மிகவும் தைரியசாலி, தன் தாயிடம் கவலைப்பட வேண்டாம் என்றும் தான் மலைமனிதனுடன் செல்வதாகவும் கூறினான். அந்த சிறுவனின் பத்தாவது பிறந்த நாளில் கதவை டக் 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 என்று தட்டும் சத்தம் கேட்டது. அது மலை மனிதன் அவன் குழந்தையை கோர வந்திருந்தான். சிறுவன் மலை மனிதனுடன் வாழச் சென்றான். அவன் அவனிடம் மிகவும் கொடூரமாக நடந்து கொண்டான். மேலும் அவனுக்கு செய்ய முடியாத வேலைகளை கொடுத்தான். ஒரு நாள் அவன் சிறுவனிடம் தொழுவங்களை சுத்தம் செய்யச் சொன்னான். நான் திரும்புவதற்குள் நீ முடித்துவிடவில்லை என்றால் நான் உன் தலையை வெட்டிவிடுவேன் என்று அவன் அவனிடம் சொன்னான். மேலும் பெரிய களஞ்சியத்தின் பின்னால் நீ ஒருபோதும் போகக்கூடாது என்று நினைவில் கொள். தன்னால் சரியான நேரத்தில் முடிக்க முடியாது என்று சிறுவனுக்குத் தெரியும். அதனால் எப்படியும் தன் தலையை இழக்கப் போகிறோம், அதனால் பெரிய களஞ்சியத்தின் பின்னால் என்ன இருக்கிறது என்று சென்று பார்க்கலாம் என்று நினைத்தான். அங்கே அவன் ஒரு நூற்புச் சக்கரத்தில் ஒரு அழகான கன்னிப் பெண்ணையும் மூன்று நாய்களையும் கண்டான். அவன் தன் கதையை அவளிடம் விளக்கினான். அவளது கட்டளையின் பேரில் அந்த மூன்று நாய்களும் அவனுக்காக அவனது வேலைகளை செய்து முடித்தன. மலைமனிதன் திரும்பியபோது சிறுவனுக்கு உதவி கிடைத்தது என்று அவனுக்கு தெரியவில்லை. அதனால் எல்லாம் நன்றாக இருந்தது. அடுத்த நாள் மலைமனிதன் மீண்டும் வெளியே சென்றான். சிறுவனிடம் மாலட் நிரம்பிய ஒரு கொம்பையும் ஹாப்ஸ் நிரம்பிய ஒரு விரலையும் விட்டுச் சென்றான். எனக்கு கொஞ்சம் பீர் தயாரித்துக் கொடு என்று அவன் உத்தரவிட்டான். மீண்டும் ஒருமுறை கன்னிப்பெண்ணும் நாய்களும் அவனுக்கு உதவின. அன்றிரவு பீர் போதையில் மலைமனிதன் தூங்கிக் கொண்டிருந்தபோது கன்னிப்பெண் சிறுவனை தன் அருகில் அழைத்தாள். கவனமாக கேள் என்று அவள் கிசுகிசுத்தாள். நாம் இங்கே இன்னும் ஒரு கணம் கூட இருப்பது பாதுகாப்பானது அல்ல. ஆனால் நிச்சயமாக சிறுவன் குறுக்கிட்டான். நமக்கு உதவ நாய்கள் இருக்கும்போது நம் எஜமானன் எவ்வளவு கொடூரமானவனாக இருந்தாலும் நமக்கு எந்த தீங்கும் வராது. அந்த பெண் தலையை அசைத்தாள். இல்லை, அப்படி இல்லை. இறுதியில் அவன் நம் இருவராலும் நாய்களின் உதவியுடன் அல்லது உதவி இல்லாமலும் சமாளிக்க முடியாத கடினமான வேலைகளைக் கொடுத்து எப்படியும் நம் தலையை வெட்டிவிடுவான். அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சிறுவன் மிகவும் பயத்துடன் கேட்டான். சத்தம் போடாதே என்று இளம் கன்னிப்பெண் கிசுகிசுத்து பதிலளித்தாள். ஏனென்றால் மலைமனிதன் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கும்போதே இங்கிருந்து நழுவி செல்வதுதான் நமக்கு இருக்கும் ஒரே வாய்ப்பு. நான் பாதையை நன்றாக அறிவேன் என்பதால் பழைய மலைப்பாதை வழியாக நாம் விரைந்து செல்லலாம். அது நம்மை வனப்பகுதிக்கு பத்திரமாக அழைத்துச் செல்லும். மூன்று நாய்கள் அவர்கள் பின்னால் வர, இளம் குழந்தைகள் மலைமனிதன் கேட்காமல் இருக்க வேண்டும் என்று நம்பி வீட்டிலிருந்து வேகமாக ஓடினர். அவர்கள் நீண்ட நேரம் ஓடிக்கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் தங்கள் பின்னால் ஒரு நீராவி மேகத்தை பார்த்தனர். அது மலைமனிதன் என்று அந்த பெண் அழுதாள். அவன் இந்த வழியில் வந்திருக்க வேண்டும். அதே கணத்தில் அவர்கள் ஒரு வளைவுக்கு வந்தார்கள். அங்கே குறுகிய மலைப்பாதை முற்றிலும் மறைந்து போனது. நாம் சிக்கிக் கொண்டோம் என்று சிறுவன் பெருமூச்சு விட்டான். நாம் திரும்பிச் சென்று மலை மனிதனுடன் வாழ வேண்டியிருக்கும். இருப்பினும் இளம் கன்னிப் பெண்ணுக்கு ஒரு யோசனை வந்தது. கேள் என்று அவள் சொன்னாள். உன் தலையில் இருந்து ஒரு முடியையும் என்னுடையதில் இருந்து ஒன்றையும் பறித்து உன்னுடையதை வலதுபுறமும் என்னுடையதை இடதுபுறமும் எறி. அதனால் நீ ஒரு மரமாகவும் நான் கிளைகளில் பாடும் ஒரு பறவையாகவும் மாறலாம்.
சிறுவன் அவ்வாறே செய்தான். உடனே அவர்களின் விருப்பம் நிறைவேறியது. சில நிமிடங்களுக்குப் பிறகு மலைமனிதன் வளைவை தாண்டி பாதையில் வேகமாக வந்து நிற்க முடியாமல் மலைப்பக்கத்தில் மோதி விழுந்தான். மீண்டும் ஒருபோதும் காணப்படவில்லை. அந்த மரம் மற்றும் அந்த பறவை மீண்டும் சிறுவனாகவும் இளம் கன்னி பெண்ணாகவும் மாறினர். மேலும் மூன்று நாய்களுடன் ஒரு சிறிய வனக்குடிலில் வாழச் சென்றனர். அங்கே அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். நீண்ட காலத்திற்கு முன்பு நரியும் கொக்கும் ஒருவருக்கொருவர் மீது போர் அறிவித்ததால் இந்த விசித்திரமான விஷயங்கள் அனைத்தும் நடந்தன என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீதி: அவசரத்தில் செய்யப்பட்ட ஒரு வாக்குறுதி பெரும் ஆபத்துக்கு வழிவகுக்கும். ஆனால் தைரியமும் கருணையும் தீமையை வெல்ல முடியும்.